நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்கள் சந்திப்பு, விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கரூர்ல நடந்த அந்த துயரச் சம்பவம், கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த அந்த நிகழ்வை ஒட்டி அவங்க இங்க நடந்துகிட்டு இருந்த, தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருந்த அந்த எஸ்ஐடி விசாரணை, இங்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசாரணைக்கு தடை வேண்டும், மாநில அரசு, மாநில காவல்துறை விசாரிச்சா நியாயம் வெளியில வராது, உண்மை வெளியில வராது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடுனாங்க. உச்ச நீதிமன்றம் தலைமையில, அதாவது தமிழக வெற்றி கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் Aadhav Arjuna அவர்கள் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட வழக்குல எஸ்ஐடி, அதாவது உச்ச நீதிமன்றத்தின் மேற்பார்வையில எஸ்ஐடி அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெறணும் அப்படிங்கிற கோரிக்கையோட போனாங்க. அதற்கு பிறகு ஒரு 4 வழக்குகள் வந்து கூடவே வழக்கு தொடுக்கப்பட்டது. எல்லாமே சேர்த்து தான் உச்ச நீதிமன்றம் விசாரிச்சது. அந்த வழக்குல இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. யாருக்கு வெற்றி? விஜய் அவர்கள் நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி இப்பதான் பேச போறேன் அப்படின்னு Aadhav Arjuna அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. தவெக கொண்டாடுறாங்க. இதுல உண்மையாவே யாருக்கு வெற்றி, யார் இப்ப கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். இந்த தாவேக்காவுடைய வழக்குல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கிறதுக்கு இன்னைக்கு எல்லாருமே ஆர்வமாக இருந்தோம். தமிழக ஊடகங்கள், தாவேக்காவினர், திமுகவினர் எல்லாருமே ஆர்வமா இருந்தாங்க. பட் வந்து தவெக வந்து கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஆனா எதற்காக கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு புரியவே இல்லை. அதை பத்தி தான் அந்த வீடியோல பேச போறோம். ஏன்னா தவெக கேட்டு போனது அப்படிங்கிறது மாநில அரசனுடைய, அதாவது சென்னை ஹைகோர்ட்டினுடைய எஸ்ஐடி விசாரணை எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய எஸ்ஐடி விசாரணை தான் வேணும், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமையில மேற்பார்வையில அப்படின்னு சொல்லிதான் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தவெக போகல. இது ஒரு விஷயம் இருக்கா? அப்ப தவெக போனதும் நடந்திருக்கு. அதுக்கு மேல ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அப்போ இது தவெக கொண்டாடுறாங்களே, இங்க புரியாத புதிரா இருக்கு. ஏன் அப்படின்னா விஜய் அவர்களும் சரி, Aadhav Arjuna அவர்களும் சரி, எல்லாருமே சிபிஐக்கு எதிரானவர்கள். இங்க தமிழ்நாட்டுல அநியாயமா கொடூரமா ஒரு அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வந்து காவல் நிலைய மரணம் அடைகிறான். அது காவல் நிலைய மரணம்னே சொல்ல முடியாது. ஆனா ஏன்னா அது வந்து காவல் நிலையத்திற்கே அழைச்சிட்டு போகாம வெளியில வச்சே தென்னந்தோப்பு அங்க எங்க கோயில் பின்புறம் அப்படின்னு வச்சே வந்து காவலர்கள் வந்து அன்யூனிஃபார்ம்ல தாக்கி அந்த இளைஞர் வந்து உயிரிழந்தார். அது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அந்த ஒரு சம்பவம் நடந்தது. அது மிக பெரும் பேசப்படும். விஜய் அவர்கள் முதல் முதல்ல அந்த அட்டையை பிடிச்சிட்டு ஒரு 4 நிமிஷம் ப்ரொடெஸ்டுக்கு வந்ததே வந்து அது ஒண்ணுதான். ஸோ அதுல வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து வேன்ல எல்லாம் பேசினாரு, அதை நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? அதுல என்ன பேசினார் அப்படின்னா, சாரி வேண்டாம் நீதி வேண்டும், அதே போல எங்களுக்கு வந்து சிபிஐ வேண்டாம், ஏன்னா சிபிஐ அப்படிங்கிறது காலதாமதத்திற்கு போய் ஒளிஞ்சு கொள்வதற்கான ஒரு அமைப்பு, எங்களுக்கு வந்து எஸ்ஐடி தான் வேணும் அப்படிங்கிற அட்டையை பிடிச்சிட்டு நிப்பாரு விஜயும் விஜய் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும். அப்போ சிபிஐ உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஃபெயிலியர் தானே, உங்களுக்கு தோல்வி தானே, அதை ஏன் நீங்க கொண்டாடுறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதே அஜித்குமார் விஷயத்துல திமுக வந்து விசாரிச்சா நியாயமான முறையில விசாரணை நடக்காது, எஸ்ஐடி விசாரணை அமைக்கப்படணும் அப்படின்லாம் வந்து அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு விஜய் அவர்கள். அதை கூட அங்க மைக்ல அவர் வந்து பேசல. ஏன் பேசல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அறிக்கையில ட்விட்டர் அறிக்கையில விட்டுருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து திமுக ஆளும் அரசாக இருக்கக்கூடிய திமுக என்ன பண்றாங்கன்னா சிபிஐ விசாரணைக்கே வந்து அதை கொடுத்துட்றாங்க. ஸோ அது வந்து சிபிஐ விசாரணையில இருக்கு. அதற்கு பிறகு இவங்களோட Aadhav Arjuna அவர்களுடைய பேட்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா, ஏன் சிபிஐ விசாரணைக்கு போறீங்க, தமிழக காவல்துறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, தமிழக காவல்துறையின் கீழே ஒரு முன்னாள் நீதிபதியை அமைச்சு அவங்க தலைமையில ஒரு எஸ்ஐடி அமைச்சு விசாரிச்சிருக்கலாமே, அதுதான் நீதியை நேர்மையை உடனடியாக கொடுத்திருக்கோம். சிபிஐ அப்படிங்கிறது பாஜகவின் பின்னாடி போய் ஒளிந்து கொள்வதற்கு சமம், ஒளிந்து கொள்வதற்கான ஒரு இடம் தான் அது. அந்த சிபிஐ விசாரணைங்கிறது 5 வருடத்துக்கு மேல ஆகலாம், ஆட்சி மாற்றமே நடந்தலாம், இல்ல ஆட்சியை முடிந்து போயிடலாம். சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது தப்பிப்பதற்கான ஒரு வழி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு நீங்க எதுக்கு சிபிஐ பின்னாடி போயிருக்கீங்க? அபிஷியலா தவெக வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில ஒரு 4 வழக்கு அங்க பதியப்பட்டிருக்கிறது. அதுல 3 பேர் இப்ப பின்வாங்கிட்டாங்க, அதையும் நம்ம பேசுவோம். ஆனா அபிஷியலா போயிருக்க அந்த 4 பேருமே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாம் மொத்த விசாரணை முடிச்ச பிறகு நீதிமன்றம் வந்து அடுத்த மாதம் தான் தீர்ப்பு வழங்குறதா இருந்துச்சு. ஆனா திடீர்னு சண்டே அன்னைக்கு அறிவிப்பு வெளியாகிறது, நாளை தீர்ப்பு வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி. சரி, தீர்ப்பு வருது. எல்லாரும் அதாவது தாவேக்காவினர் தான் ஆர்வத்துல எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஏன்னா அவங்க புதுசு இல்லையா, மத்த எல்லாருக்குமே தெரியும் சிபிஐ விசாரணை வரும் அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுறாங்க. அதற்கு பிறகு முன்னாள் நீதிபதி, அவர் பேர் வந்து ajay rastogi, அவர் தலைமையில ஒரு எஸ்ஐடியும் அமைச்சு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முன்னாள் நீதிபதியான ajay rastogi அவர் தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அவங்க இது வந்து நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையிலேயே இந்த விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி அந்த தனிநபர் ஆணையம் தமிழகத்துல விசாரிச்சது, கரூர் போலீசாருடைய அந்த விசாரணை ஆவணங்கள் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். இதுதான் இன்னைக்கு நடந்தது. சரி, யார் இந்த ajay rastogi? இந்த சிபிஐ விசாரணை தாவேக்காவிற்கு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, வசமா போய் சிக்கியிருக்கார் விஜய் அவர்கள். அது ஏன் அப்படின்னா, இந்த ajay rastogi அப்படிங்கிறவர் அவர் தலைமையில எஸ்ஐடி குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து லேசுப்பட்டவர் இல்ல, ஒரு நேர்மையான ஒரு முன்னாள் நீதிபதி. அவர் வந்து கிட்டத்தட்ட 2004 இருந்தே வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக 2018 வரைக்கும் பணியாற்றிருக்கார். ராஜஸ்தான்ல அப்புறம் திரிபுராவுல பணியாற்றிருக்கார். அதற்கு பிறகு 2018க்கு பிறகு அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் பணியாகியிருக்காரு. கிட்டத்தட்ட 506 அமர்வுல வந்து அவர் வந்து அமர்ந்து நீதி வழங்கியிருக்காரு. அப்படிங்கும்போது அவர் எக்ஸ்பீரியன்ஸும் அதிகம். இவர் வழங்கிய தீர்ப்புகள்ல முக்கியமான ஒரு 4 விஷயம், அதாவது எதை நம்ம சொன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நமக்கு தெரியும் அப்படிங்கிறத ஒரு 4 விஷயத்த சொல்றேன். மிக நேர்மையான நீதிபதி அப்படின்னு பெயர் பெற்றவர் இவர். ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு நீதிபதி, எந்த பாரபட்சமும் இல்லாம நீதி வழங்குவார் அப்படின்னு பெயர் பெற்றிருக்காரு. என்ன பெயர் பெற்றிருந்தாலும் மத்திய அரசு நியமித்திருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கு. இருந்தாலுமே இவருடைய ஹிஸ்டரி பார்த்தா ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அப்படிங்கிற முக்கியமான தீர்ப்பை வழங்கிய ஒரு நீதிபதி. அதுக்கு அடுத்ததாக திருமணம் மீறிய உறவுகளை குற்றமற்றது அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கின ஒரு நீதிபதி. கருணை கொலைக்கு உரிமைக்கு ஆதரவு கொடுத்த அந்த தீர்ப்பை அளித்த ஒரு நீதிபதி. இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணைய அந்த தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குழுவுல உச்ச நீதிமன்ற நீதிபதியும் ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 4 பேர் குழுவுல உச்ச நீதிமன்ற நீதிபதியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை வழங்கி அந்த நீதிபதி 5 பேர் அடங்கிய அந்த அமர்வுல இருந்த ஒரு முக்கியமான நீதிபதி அப்படிங்கும்போது, ஆனா அதற்கு பிறகு பாஜக வந்து நாடாளுமன்றத்துல அவங்க இது பண்ணி அதெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் வேற. ஆனா இப்படி முக்கியமான தீர்ப்புகளை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி, இப்ப அவருடைய தலைமையில இந்த எஸ்ஐடி குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்ப நடக்கக்கூடிய ஒவ்வொரு விசாரணையும் துல்லியமாக அவர் கண்காணிப்புல அவர் வந்து விசாரிக்க போறாரு, தலைமை ஏற்க போறாரு அப்படிங்கறதும் இருக்கு. இது தாவேக்காவிற்கு என்ன ஃபெயிலியர் அப்படின்னா, இங்க கரூர் போலீசார் முதல்ல ஆதவ் அர்ஜுனாக்கு போய், நீங்க நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, 2 காவல்துறை அதிகாரிகள் போயிட்டு Aadhav Arjuna வரும்போது போய் அவர்கிட்ட ஒரு மனு, ஒரு சம்மன் கொடுக்குறாங்க. மனு கிடையாது, சம்மன் கொடுக்குறாங்க. என்னன்னா, கரூர்ல நீங்க, அதாவது அந்த கரூர் மாவட்ட செயலாளர் இருக்கார் இல்லையா, மதிய அழகனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த அரெஸ்டுக்கு பிறகு அவர்கிட்ட விசாரணை நடத்தியதுல, ஆமா நாங்க 60 ட்ரோனுக்கு மேல பயன்படுத்தி நாங்க ஷூட்ஸ் பண்ணோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சோ அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனாக்கு கொடுக்குறாங்க. என்னன்னா, நீங்க அந்த 60 ட்ரோன் காட்சிகளையும் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனத்தை சுற்றி உள்ள அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் காட்சிகளையும், வேன்குள்ள உள்ள அந்த சிசிடிவி, வேன்குள்ளேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கான், சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க. சோ வேன்குள்ள அன்று முழுவதும் எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் ஒப்படைக்கணும்னு ஆதவ் அர்ஜுனாக்கு கரூர் காவல்துறை சமன் அனுப்பியிருக்காங்க. விளக்கமும் ஆஜராகி விளக்கமும் கொடுக்கணும்னு. இதை வாங்கினவுடனே அவர் டெல்லி கிளம்பி போயிடுறாரு. ஏன் டெல்லி கிளம்பி போறீங்க? உங்க பக்கம் தான் நியாயம், நீதி, நேர்மை எல்லாமே இருக்குல்ல, எல்லாத்தையும் தைரியமா கொடுத்துருக்கலாமே. இவ்வளவு எங்க பக்கம் நியாயம் இருக்கு, நீதி இருக்கு, நேர்மை இருக்கு, காவல் திமுக மேல அவ்வளவு, ஆளுங்கட்சி மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, நீதிமன்றத்தின் மேல நீதிபதியே கடுமையா விமர்சிக்கிறீங்க. அப்போ நீங்க அவ்வளவு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அப்படியே கொண்டு போய் கொடுத்துருக்கலாம் எல்லாத்தையும். ஏன் கொடுக்கல? கொடுத்தா யார் மாட்டுவாங்க? அந்த கேரவனுக்குள்ள விஜய், Aadhav Arjuna அவங்க கட்சியினரை தவிர்த்து இன்னொரு முக்கியமான பிரபலம் இருந்தாரே, அந்த பிரபலம் யார்? இதெல்லாம் வெளியில வந்துரும். அந்த பிரபலம் எதற்காக உள்ள உட்கார்ந்திருந்தார், என்னென்ன ஸ்கிரிப்டுகளை எப்படியான காட்சிகளை எடுக்கணும்னு அவர் கொடுத்தார், இது எல்லாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல இருக்கும்ல. சோ அதனால அடுத்தது இங்க கொடுத்தா நம்ம சிக்கிருவோம் அப்படின்னு தவெக உச்ச நீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. நாங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டா, நம்ம இதுக்கு முன்னாடி சிபிஐ வேண்டாம் எஸ்ஐடி வேணும்னு போய் நின்னு போராடணுமே, பல பேட்டிகள் வேற சொல்லியிருக்குமே, விஜய் அவர்கள் வேற பேசியிருக்காரு. அப்ப நீங்க போய் சிபிஐ கேக்குறீங்கன்னா நீங்க போய் பாஜக பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு எதிர்த்தரப்புல இருக்க எல்லாரும் பேசுவாங்களே, இந்த அசிங்கம் நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலைங்க. பத்திரிகையாளர்கள், சட்ட வல்லுநர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, சட்ட வல்லுநர்கள் மட்டும் இல்ல, அந்த நபர்களே சொல்றாங்க. கிட்டத்தட்ட 4 வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கு. அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட உயிர் குடும்பத்தாரை இழந்த நபர்கள் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அதுல ஷர்மிளா அப்புறம் செல்வராஜேந்திரன் 2 நபர்களும் வீடியோ மூலியமாக ஆஜராகி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேசியிருக்காங்க. என்னன்னா, நாங்க எந்த வழக்கையும் நாங்க உச்ச நீதிமன்றத்துல வந்து போடல, எங்களுக்கு அவ்வளவு பணபலமோ படிப்பறிவோ கிடையாது, எங்க கிட்ட வந்து ஃபேக்கா கையெழுத்து வாங்கி உங்களுக்கு அதிகமா வந்து நிவாரணம் தரோம், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரோம்னு சொல்லி கையெழுத்து வாங்கி அவங்களே வந்து உச்சநீதிமன்றத்துல நாங்க வழக்கு போட்டதா போட்டிருக்காங்க, எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த வழக்கை நாங்க திரும்பி பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதிகள் முன்னாடி ஆஜராகி சொல்லியிருக்காங்க வீடியோ மூலியமாக. 3 நபர்கள் கிட்டத்தட்ட வந்து வழக்கு திரும்ப பெறுதா இருக்காங்க. ஒரு நபர் பன்னீர்செல்வம் அப்படிங்கிற நபர், அந்த ஷர்மிளா அவங்களுடைய கணவர், அவர் வந்து தலைமறைவுல இருக்காரு, எங்க இருக்காருன்னே தெரியல, அவர் என்ன ஆனார்னு நமக்கு தெரியல. இப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. சோ வந்து அதாவது நாங்க போய் சிபிஐ விசாரணை கேட்டா எங்களுக்கு அசிங்கமா இருக்கும் அப்படின்னா, மற்றவங்களை வச்சு சிபிஐ விசாரணை கேட்க வைக்கிறாங்க. ஃபேக்கா வந்து 3-4 பேர், ஒருத்தர் தலைமறைவு அப்படிங்கிறதுனால 3 பேரையே சொல்லுவோம், 3 பேர் பேர்ல ஃபேக்கா கையெழுத்து வாங்கி சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இந்த உத்தரவு வருவதற்கு காரணமாகவே அது இருந்திருக்கு அப்படின்னா, அப்ப இதோட தேவை யாருக்கு இருக்கு, யாரு கேட்டிருப்பாங்க நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம யாரையுமே சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தா எல்லாமே உங்களுக்கே தெரியும். இந்த உத்தரவு அப்படிங்கிறது இடைக்கால உத்தரவு தான். ஏன்னா உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நீங்க விசாரணைக்கு விசாரிச்ச அந்த 4 வழக்குகள்ல 3 வழக்குகள் வந்து ஃபேக்காக அவங்களுடைய அனுமதி பெறாம ஃபேக்கா கையெழுத்து வாங்கி மனு தாக்கல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கும் போது அதை வந்து நாங்க விசாரிச்சுட்டு அதை 100% உண்மையெனில் அதற்கும் வந்து உத்தரவு தீர்ப்பு வழங்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ப வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது இடைக்கால உத்தரவா கூட மாறலாம் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா சிபிஐ விசாரணையே நடக்கட்டும். இப்ப என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, சிபிஐ விசாரிக்கட்டும், சிபிஐயே விசாரிச்சுட்டு போகட்டும். இந்த ஃபேக்கா யாரு பண்ணாங்க அப்படிங்கிறதையும் எடுத்து அவங்க மீதும் நடவடிக்கை எடுத்து யார் இதில் நேர்மையற்றவர்கள், யாரால் இந்த சம்பவம் நடந்தது? கரூர்ல அன்னைக்கு என்ன நடந்தது? காவல்துறையினர், நாங்க வந்து காவல்துறையினர் போய் பேசுறாங்க, நாங்க இந்த எல்லைக்குள்ளேயே தான் இருந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. எல்லைக்குள்ளேயே தானே இருந்தீங்க, அன்னைக்கு தானே காவல்துறையினர் போக வேணாம்னு சொன்னாங்க உங்களையும் உங்க தலைவரையும். அடுத்த நாள் போயிருக்கலாம். இல்ல இந்த 16 நாள் காரியமே முடிஞ்சுது, எப்ப வேணா நீங்க நினைச்சா போயிருக்கலாம். சரி, நீங்க 4 பேரும் அறியக்கூடிய முகங்களா இருக்கீங்க, மற்ற யார் வேணா போயிருக்கலாம். தாவே கத்துண்டை போட்டுட்டே தான் போகணுமா? தாவே கத்துண்டை போடாம போய் நீங்க மக்களுக்கு உதவி பண்ணக்கூடாதா? நீங்க உங்களை எல்லாம் வந்து இந்த 4 தெரிந்த முகங்களை தவிர மற்ற யாரையுமே, கரூர் மாவட்ட செயலாளரான மதியழகனையே அவர் தவெக மாவட்ட செயலாளர்னா அவரை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படியான முகங்கள் தான் நீங்க. அவங்கெல்லாம் அரசியலுக்கு புதிதுதான். அப்படிங்கும்போது தவெக கொடிய போட்டாதான் அவங்க தவெக கட்சிக்காரவங்கன்னு தெரியும். போடாமலே போய் நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கலாமே, அவங்களுக்கு தேவையான உதவி பண்ணிருக்கலாமே, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிருக்கலாமே, ஏன் பண்ணல? அப்ப உங்களுக்கு விளம்பரம் தேவைது, நீங்க விளம்பரத்தோட தான் நீங்க போய் பண்ணுவேன்றீங்க. இன்னொன்னு என்னன்னா, காரியம் முடிஞ்சோன்னா நாங்க எங்க மக்களை சந்திக்கிறோம், அந்த குடும்பத்தை எங்க தலைவர் தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்லாம் சொல்றாங்களே, ஏன் வந்து காரியம் முடியிற வரைக்கும் எதுக்கு காத்திருக்கணும்? உங்க இமேஜுக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அவங்க தலைவர் பேரு கெட்டு போச்சு. ஏன்னா இங்க நீதிபதி வந்து சென்னையில ஹைகோர்ட்ல வந்து ஏன் மதுரை கிளைக்குள்ளதான் வருது, ஏன் வந்து கிரிமினல் கேஸ விசாரிக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் விசாரிச்சாரு, அவரு திமுக காரரு அப்படின்லாம் பேசுறாங்க. மனிதாபிமானம் இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது ஆதங்கம் வருது, பேசுறாங்க. ஓகே, ஒரு நீதிபதி என்பவர் அவருடைய ஒப்பீனியனை வைக்க கூடாது அப்படிங்கிறது இருக்கு சட்டத்துல. சோ அத வந்து நம்ம இங்க பேசவோ விமர்சிக்கவோ வேணாம். அதனால சாதாரண மனுஷனை கேட்டாவே இப்படிதான் ஆதங்கப்படுவான் அப்படிங்கிறதுனால நம்ம அதை விட்டுருவோம். சோ இதற்கு எதிராக நீங்க போறீங்க அப்படிங்கும்போது சிபிஐ போய் இப்ப மற்றவங்களுடைய பார்வையில என்ன இருக்குன்னா, வசமாக போய் சிக்கியிருக்காங்க, நீதிபதி சிபிஐல சீக்கிரமா வழக்க முடிக்க மாட்டாங்க, சிபிஐ விசாரிச்சு இது வரைக்கும் எத்தனை வழக்குகள்ல தீர்ப்புகள் வந்திருக்கு, அது வந்து ரொம்ப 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 குறைவுதான், விரல் விட்டு கூட எண்ண முடியாது. அப்படியான சக்சஸ் கேஸுகள் தான் சிபிஐ விசாரிச்சதுல அப்படியான சக்சஸ் தான் வந்திருக்கு, சக்சஸே பெருசா இல்ல. அப்படிங்கும்போது தவெகவுக்கு எப்படி வந்து சிபிஐ போய் என்ன ஆக போகுது? சிபிஐயிடம் இந்த வழக்கு போயிருப்பது அப்படிங்கிறது மத்திய அரசு போய் விஜய் அவர்கள் சரணடைஞ்ச மாதிரிதான். ஏற்கனவே பாஜகவிற்கு கூட்டணியில வந்து விடுமாறு பாஜக தரப்புல இருந்து விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதனால இந்த சிபிஐயிடம் வழக்கு போனதை வச்சு இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்படலாம். அபிஷியலாக தவெக என்டிஏ கூட்டணிக்குள்ள போகலாம். அப்படி இல்லைன்னா கூட வெளியில இருந்து வாக்குகளை பிரிக்கிற வேலையை செய்யலாம். ஆனா பாஜகவினுடைய கீக்கு ஆடக்கூடிய பொம்மை போல விஜய் அவர்கள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படியான விமர்சனங்களை நீண்ட நெடிய அரசியல் பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. காட்சிகள் மாறும்போது நமக்கே எல்லாம் புரியும். ஒவ்வொரு காட்சிகளா மாறும்போது விஜய் அவர்களுடைய ஸ்பீச் எப்படி மாறுது, நடவடிக்கைகள் எப்படி மாறுது, பாஜக வந்து ஏற்கனவே இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன வரலாற்று சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஜல்லிக்கட்டு ஆதரவு தடை நீக்கம் அப்படிங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அதே போல இந்திய தேர்தல் ஆணையத்துல உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கணும், அப்பதான் நேர்மை நீதி நிலைநாட்டப்படும் சொன்னது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. திருமணம் மீறிய உறவுகளை அந்த கருணை கொலை செய்வதற்கு உரிமைக்கு ஆதரவு அப்படிங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இதுல என்ன வரலாற்று சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியல. முன்னாடி நான் சொன்ன மாதிரி காலம் மாறும், காட்சிகள் மாறும், நமக்கே எல்லாம் புரியும். பொறுத்து பேசலாம், பொறுத்திருந்து காட்சிகளை பார்த்துட்டு அப்புறம் பேசலாம். முன்னாடியே நம்ம பேசுவது அப்படிங்கிறது வந்து அப்புறம் சோசியல் மீடியாலாம் வந்து சொல்றாங்க இல்லையா, சங்கி சொம்பு அப்படின்னு 1000 பேர் வைக்கிறாங்க. அதனால நம்ம எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மளா எதுவும் பேச வேணாம். ஒவ்வொரு காட்சிகளா நடக்கும்போது நம்ம பேசதானே போறோம். சந்திக்கலாம்.